சகோதர சகோதரிகளே, மட்டுமல்ல பௌதிகவாதிகளே, மகா மானிய ஜனங்களே, உங்கள் எல்லாருக்கும் எனது முதற்கண் ஆத்ம வணக்கங்கள் உரித்தார்கள். ஏதோ அடியேன் ஒரு சிற்றுரையாக இந்த கவிதையை பாட வந்திருக்கிறேன். நன்றி, நன்றி. இந்த உறக்க உரைக்கு இந்த தொடங்குகிறேன். கர்மம் விடாது, பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது, ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது. சிரசை மழுங்கடித்து தலமெல்லாம் திரிந்தாலும், தாடி முடி சடை வளர்த்து குருவென்று அழைத்தாலும், இரவும் பகலும் ஜபமாலை இழுத்தாலும், ஈசன் உன் தலையில் எழுதினபடி அல்லாமல் கர்மம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது, ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் கட்டாக விபூதிப்பட்டை அடித்தாலும், தாளை திறக்காமல் மந்திரங்கள் படித்தாலும், தலை நான்கு முகன் எழுதினபடி அல்லாமல் கர்மம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது, ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் தன்னைத்தான் அறிய வேண்டும். தன்னைத்தான் அறிய வேண்டும் என்றால் சித்தவித்தை பயிற்சி, சதா பிராணாயாமம், நிட்டை ஜபம் செய்து மோட்சகதியை அடைய வேண்டும். ஆம், மோட்சகதியை அடைய வேண்டும். காவடி தூக்கி பழனி, திருச்செந்தூர், காசிக்கு சென்றாலும், கண்மூடி வாய்மூடி மௌனமாக இருந்தாலும், தேவாலயம் கட்டி திருவிழா செய்தாலும், தீர்த்தம் முழுவதும் பிறண்டு பிறண்டு ஸ்நானம் செய்தாலும், தெரியாமல் குகைக்குள்ளே திருடன் போல் இருந்தாலும், பார்த்தவர் பிரமிக்க வேடங்கள் பூண்டாலும், பகலும் இரவும் தினம் விரதங்கள் இருந்தாலும் கர்மம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது, ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது. கஞ்சா அபினி என கஞ்சாவு அபினி என காவி வஸ்திரம் உடுத்தினாலும், காடே நிச்சயம் என்று மரவுரி தரித்தாலும், தஞ்சமாய் குருவடி பணிவிடை செய்தாலும், காடுமலை ஏறினாலும், காடுமலை ஏறி சென்றாலும், ஊசி நாட்டி காலை ஊன்றிக் கொண்டிருந்தாலும், யோகத்தடி மீது சவம் போல கிடந்தாலும், மிதியடி பூண்டாலும், பெண்டு பிள்ளைகள் என சிந்தைகள் மறந்தாலும், பெண்டு பிள்ளைகள் என சிந்தைகள் மறந்தாலும் கருமம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது, ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது.
திருப்பதி மலையேறி தலைமொட்டை அடித்தாலும், ஸ்ரீரங்கம் தன்னிலே சென்று தெருவெல்லாம் பிறண்டாலும், சபரிமலையில் சரணமையப்பா என்றாலும், தாடி மீசை கருப்பு வஸ்திரம் 2 நாள் அன்னதானம் கூத்து இவைகளெல்லாம் செய்தாலும், சாதத்தை உண்ணாமல் வேதத்தை படித்தாலும், விட்டோடும் ஆவியை தாவி பிடித்தாலும் கர்மம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது. ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது. <laughs> அக்கினியை பந்து பண்ணி அனலுக்குள் இருந்தாலும், அல்லாது தண்ணீரின் மேல் தெப்பம் போல் இருந்தாலும், திக்கட்ட திசைகட்ட சித்துக்கள் ஆடினாலும், இரும்பெல்லாம் பொன்னாக செய்தாலும் கருமம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது. ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது. காளி கூலிகள் எல்லாம் வசியமாய் போனாலும், காட்டேரி காத்தாயை ஏவலாய் கொண்டாலும், யாழி போல் ஆகாச வெளியை கற்றாலும், ஒருவருக்கும் தெரியாமல் உருமாறி தெரிந்தாலும், தூங்காமல் துளசி மணி ருத்ராட்சை கொட்டையை உருட்டினாலும், அளவற்ற மந்திரம் ஆற்றோரம் ஜெபித்தாலும், அன்னமும் செல்வமும் சொர்ணமும் அள்ளி அள்ளி இறைத்தாலும் கர்மம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது. ஒருத்தருக்கு செய்த தோஷம் விடாது. ஆம், வரட்டு தவளையைப் போல பைபிள் படித்தாலும், அல்லாஹ் அல்லாஹ் என கூவினாலும், ரகுராமா புத்தர் என மறவாமல் தொழுதாலும், தானே சகலமும் என்று வாயாடி திரிந்தாலும், போதனை போதிக்கும் குருவென்று மடத்துக்குள் இருந்தாலும், மடாதிபதியாக இருந்தாலும், <laughs> வைத்தியம் ஜோதிடம் கைரேகை நிபுணராக இருந்தாலும் கர்மம் விடாது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் விடாது. ஒருவருக்கு செய்த தோஷம் விடாது. இதிலிருந்து விடுபட வேண்டுமானால் தன்னைத்தான் அறிய வேண்டும். தன்னைத்தான் அறிய வேண்டும் என்றால் சித்தவித்தை பயிற்சி, சதா பிராணாயாமம், நிஷ்டை, ஜபம் செய்து மோட்சகதியை அடைய வேண்டும். உலகத்தில் வெகு கோடி மூட மனிதர்களுக்கு, பொய்யர்களுக்கும் பேயர்களுக்கும், உலகத்தில் வெகு கோடி மூட மனிதர்களுக்கும் பொய்யர்களுக்கும் பேயர்களுக்கும் சகலருக்கும் ஒன்றே ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். ஜெகத்குரு சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் சிஷ்யனாம் சித்த வித்யார்த்தி ராபின்சன் கூறுகிறேன், சித்த வித்தை பயிற்சி சரியான முறையில் செய்து சதா பிராணாயாமம் செய்து மோட்ச கதியை அடைந்தால் மட்டுமே இந்த கர்ம பாவம், பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம், ஒருத்தருக்கு செய்த தோஷம் மாறும், மாறும். சத்தியம் சத்தியமே, சத்தியம் சத்தியமே. என்னாலும் கல்லுகளை பூஜிக்கும் மானிட பறவைகளே, உங்களுக்கு மோட்சம் உண்டா? ருத்ராட்ச கொட்டை உருட்டும் பித்தர்களே, நீங்கள் சித்தராக வேண்டுமென்றால் சித்த வித்தை என்கிற பிரம்ம வித்தையை சரியான வழியில் பயிற்சி செய்யவும். ஒரே ஒரு சின்ன கொரோனா வைரஸ், நன்றாக சிந்தித்து பாருங்கள். மிகச்சிறிய கொரோனா வைரஸ் உங்களை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது. கோயில்களும் சர்ச்சுகளும் தர்காக்களும் அம்பலங்களும் மூடப்பட்டு விட்டன. உங்களுடைய மூடமதி பக்தியை கண்டுதான் இந்த இயற்கை பிரபஞ்சம் இப்படி செய்து விட்டது. பாருங்கள், பாருங்கள், ஒரு சின்ன கொரோனா வைரஸால் மனித உறவுகள் அற்று போய்விட்டன. ஒருவனுக்கு கொரோனா நோய் வந்துவிட்டால் அவனை ஏறெடுத்து பார்க்க கூட முடியாது, உறவுகளும் கொண்டாட முடியாது. S, last and final. ஜாதி எங்கே, மதம் எங்கே, மனித உறவுகள் தான் எங்கே? பக்தி <laughs> எல்லாம் உல்லாச பயணமாகிவிட்டது, எல்லாம் உல்லாச பயணம் ஆகிவிட்டது. கோவிந்தா கோவிந்தா என்றான். கோவிட்-19 தந்து விட்டார். எல்லா இடங்களிலும் கூட்டம் கூட்டமாக உல்லாச வரட்டு பக்தியோடு சென்றார்கள். கொரோனாவை வாங்கி வந்தார்கள். மக்கா, மதினா, சர்ச்சுகள், கோயில்கள், அம்பலங்கள். மானிட பிறவிகளே, நீங்கள் இங்கே வர வேண்டாம் என வெளியே தள்ளி கதவடைக்கப்பட்டது. <laughs> ஆனால் உள்ளே ஐந்தறிவு படைத்த மிருகமான யானையும் பசுவும் உள்ளே இருக்கிறது. சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, மனமே, மனமே. நன்றி, நன்றி. ஆத்ம வணக்கம், ஆத்ம வணக்கம், ஆத்ம வணக்கம்.